Hi friends, ABCID Academic Bank of Credit. இந்த ஏபிசி ஐடி கிரியேட் பண்ணுறதுல புதிய அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்டேட், எப்படி இந்த ஏபிசி ஐடி கிரியேட் பண்ணுறதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏபிசி ஐடி படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கண்டிப்பாக கிரியேட் பண்ணி வச்சுருக்கணும். ஏபிசி ஐடி கிரியேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஆதார் கார்டில் உங்கள் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். அடுத்ததாக ஆதார் கார்டில் உங்களுடைய நேம் உங்கள் சர்டிஃபிகேட்டில் 12th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே போல் உங்கள் ஆதார் கார்டில் உங்கள் நேமையும் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கணும். வாங்க எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கூகுளில் abc.gov.in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மை அக்கௌண்ட்டில் ஸ்டூடெண்ட் உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து புதுசாக அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதுனால சைன் அப் உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி இதில் என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் உங்களுடைய name, date of birth, gender, user name, PIN, confirm PIN அதை வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய நேம் வந்து உங்கள் 12th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே போல் தான் இதில் என்ட்ரு பண்ணணும். தப்பாக என்ட்ரு பண்ணிங்கன்னா ஃபியூச்சரில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அடுத்ததாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அடுத்ததாக ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து யூசர் நேம், உங்களுடைய name plus birth of year வர மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பின் வந்து உங்களுடைய birth of month plus birth of year, இல்லை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற ஏதாவது ஒரு பின் கொடுக்கலாம். அடுத்து வெரிஃபை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த யூசர் நேம் ஆல்ரெடி அதே நேமில் இருந்தேன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அப்படின்னு நீங்கள் வேறு யூசர் நேம் கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்தது உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் மொபைலுக்கு வந்திருக்க ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய ஏபிசி அக்கௌண்ட்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு அதில் டிஸ்பிளே ஆகும். அடுத்தது உங்களுடைய யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய அட்மிஷன் இயர், நீங்கள் எந்த இயரில் வந்து அந்த காலேஜில் நீங்கள் வந்து அட்மிட் ஆனீங்களோ அந்த இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஐடென்டி டைப், இதில் வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இல்லை காலேஜ் ரோல் நம்பர் இல்லை என்ரோல் நம்பர், நியூ அட்மிஷன் அப்படி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த நியூ அட்மிஷன் உள்ளதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சப்மிட் உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்மிட் கிளிக் பண்ணிங்கன்னா இதான் உங்களுடைய ஏபிசி அக்கௌண்ட். இதில் வந்து ஒரு 12 டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த 12 டிஜிட் நம்பர் தான் உங்களுடைய ஏபிசி ஐடி. இந்த ஏபிசி ஐடியை உங்களுடைய ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக நோட் பண்ணி வச்சுக்கோங்க.